சிரமப்படும் போது எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன ஒரு நிதி உதவி கொடுத்துருக்கோம்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பல்லடத்தை மையமாகக் கொண்டு செயல்பட்டு வரும் பெர்பெக்ட் லேபர் சொல்யூஷன் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் சார்பாக மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்டங்களுக்கு உதவிடும் வகையில் முதலமைச்சரின் வெள்ள நிவாரண நிதிக்காக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜை சந்தித்து நிறுவனத்தின் உரிமையாளர் குமார் வேலாயுதம் ஐம்பது ஆயிரம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு தென் மாவட்டங்களில் இருந்து அதிகப்படியான மக்கள் வந்து பணிபுரிந்து தொழில் நகரை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்று வரக்கூடிய நிலையில் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பை ஈடு செய்யும் வகையில் நிவாரண உதவி வழங்குவதாக குமார் வேலாயுதம் தெரிவித்தார்.
Labour solution India private limited பல்லடத்தில் வச்சுருக்கோம். இந்த கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கோம். இது தென் மாவட்டத்துலேருந்து நமக்கு நிறையா ஆட்கள் வந்து நமக்கு நம்மளை கொஞ்சம் தூக்கி விட்டாங்க, நல்லா நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. இன்றைக்கி அவங்களே சிரமப்படும் போது எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன ஒரு நிதி உதவி கொடுத்துருக்கோம். இதனால் அமௌண்ட் ஐம்பதாயிரரூவா கொடுத்துருக்கோம். கொஞ்சம் எங்களால் முடிஞ்சது இந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம். அவங்க நல்லா இருக்கணும்னு எல்லாரும் ஆண்டவனை வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.